குழந்தைகள் தின பாட்டு.
பட்டாம்பூச்சிகள் நாங்க, பல்வகை திறமை கொண்டோமுங்க. பட்டாம்பூச்சிகள் நாங்க, பல்வகை திறமை கொண்டோமுங்க. ஆடுவோம், பாடுவோம், விளையாடுவோம், அனைவரும் ஒன்றாய் உறவாடுவோம். ஆடுவோம், பாடுவோம், விளையாடுவோம், அனைவரும் ஒன்றாய் உறவாடுவோம். கதைகள் சொல்வோம், காண்கதை வரைவோம், களிமண் பொம்மைகள் கருத்தாய் செய்வோம். பட்டாம்பூச்சிகள் நாங்கள், பல்வகை திறமை கொண்டோமுங்க. பட்டாம்பூச்சிகள் நாங்கள். ஓடும் மணிலை பிடிப்போம், எங்கள் ஓவிய தாரகை முடிப்போம், எங்கள் ஓவிய தாரகை முடிப்போம். அணிலே கண்டு மயங்கும், எங்கள் ஆற்றலை கண்டு மகிழும், எங்கள் ஆற்றலை கண்டு மகிழும். கற்பனை சிறகை விரிப்போம், எங்கள் கனவு நிலவில் மிதப்போம். புதிதாய் பலதை படைப்போம், பெரும் புயலை கூட மறைப்போம். ஆடுவோம், பாடுவோம், விளையாடுவோம், அனைவரும் ஒன்றாய் உறவாடுவோம். ஆடுவோம், பாடுவோம், விளையாடுவோம், அனைவரும் ஒன்றாய் உறவாடுவோம். கதைகள் சொல்வோம், காண்கதை வரைவோம், களிமண் பொம்மைகள் கருத்தாய் செய்வோம். பட்டாம்பூச்சிகள் நாங்கள், பல்வகை திறமை கொண்டோமுங்க. பட்டாம்பூச்சிகள் நாங்கள், பல்வகை திறமை கொண்டோமுங்க. லலலா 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 லலலா. சிறப்பாய் மண்ணை குழைப்போம், அந்த சிற்பிகளுக்கே சிலை வடிப்போம், அந்த சிற்பிகளுக்கே சிலை வடிப்போம். சிலைக்கும் உயிரை கொடுப்போம், எங்கள் சின்ன கரங்களால் பரிசளிப்போம், எங்கள் சின்ன கரங்களால் பரிசளிப்போம். பறையும் பரதமும் கற்போம், நிகழும் பாகுபாட்டினை உடைப்போம். மண்ணின் கலைகளை மதிப்போம், என்னும் மாண்புடையோராய் திகழ்வோம். ஆடுவோம், பாடுவோம், விளையாடுவோம், அனைவரும் ஒன்றாய் உறவாடுவோம். ஆடுவோம், பாடுவோம், விளையாடுவோம், அனைவரும் ஒன்றாய் உறவாடுவோம். கதைகள் சொல்வோம், காண்பதை வரைவோம், களிமண் பொம்மைகள் கருத்தாய் செய்வோம். பட்டாம்பூச்சிகள் நாங்கள், பல்வகை திறமை கொண்டோமுங்க. பட்டாம்பூச்சிகள் நாங்கள்.
பேச்சு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் நேரு மாமா என்று பாசமாக அழைக்கும் ஜவஹர்லாலின் நேரு பிறந்த நாள் இன்று. நம் நேரு மாமாவின் பிறந்த நாளை தான் நாம் குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம். நேரு மாமா நவம்பர் 14ஆம் நாள் பிறந்தார். அவர் நம் நாடு சுதந்திர அடைய போராடினார் மற்றும் இவர் ஒரு விடுதலை போராட்ட வீரர். நாம் சிறு வயதில் நேரு மாமாவின் பாடலை அனைவரும் கேட்டு பாடி இருக்கிறோம். இங்கு கூடியிருக்கும் அனைத்து மாணவிகளுக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆசிரியர் உரை.
தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர்கள், மாணவ கண்மணிகளுக்கு இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் 14, இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் பிறந்த தினமான இன்று குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த குழந்தைகளாகிய நீங்கள் முதலில் வாழ்க்கையில் வளர்த்துக் கொள்ள வேண்டியது என்னவென்றால் துணிவு. துணிவு இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். எப்பொழுதும் நேர்கொண்ட பார்வையும் நிமிர்ந்த நன்னடையும் கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்து பெற்றோருக்கும் இப்பள்ளிக்கும் நாட்டிற்கும் சிறப்பு சேர்க்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காக ஒரு கவிதை. மலர்களே, குயில்களே, மயில்களே, தமக்கென ஒரு நாள் மலர்கின்ற தினம் இன்றைய தினம். இன்றைய இளவரசிகளே, நாளை நாட்டின் தூண்கள். உங்கள் கனவுகளுக்குள் நாடும் எதிர்கால உலகமும் அடக்கம். நன்றி.